உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாக நித்தமும் நடத்தி உங்களுடைய வறட்சியான காலங்களில் அவர் செழிப்பை தந்து, வறட்சியில் திரட்சியை தந்து உங்களை நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் எனக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நான் எவ்வளவோ எதிர்ப்புகள் மத்தியில் இந்தியாவில் ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானாவில் என்னோட ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். இப்பொழுது ஒரு தெலுங்கானாவில் ஒரு கூடாரத்தை அமைத்திருக்கிறேன். அதற்கு கூட தரை போட வேண்டும், மேலே சீலிங் போட வேண்டும். ஒரு செட்டு, ஒரு கூடாரம் தகரத்தால் போட்டிருக்கிறோம், ஒரு ஆயிரம் பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு. அப்போ நீங்கள் அதற்கெல்லாம் ஜெபிக்கும்படி, முடிந்தால் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த எதிர்ப்புகள் மத்தியில், மிரட்டல்கள் மத்தியில், அநேக வேதனைகள் மத்தியில், தேவைகள் மத்தியில் இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தாராளமாக ஆசீர்வதிப்பாராக. பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை இப்படியா வாசிக்கிறேன், கேளுங்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். அவர் எப்படியாக சின்னவன் ஆயிரமும் ஆயிரமும் ஆயிரம் மடங்காய் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் ஆண்டவர். சிறியவன், நான் சிறியவன், ஜாதியில சிறியவன், அதே போல பணத்தில் பலகீனமான சிறியவன், படித்தத்தில் சிறியவன், ஐயோ உயரத்தில் சிறியவன், தள்ளப்பட்டவன் என்று சொல்ல உங்களை ஆண்டவர் எப்படியாக பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை நடப்பிப்பேன். என்னுடைய சாட்சியை கேட்பீர்களானால், மதுரையில் பிறந்து கேரளாவில் வளர்ந்து தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா மாநிலத்திலே ஸ்தோத்திரம், இங்குள்ள கல்ச்சர்கள், இங்குள்ள பாஷை தெரியாத ஜனங்கள் மத்தியிலே ஆகாரத்துக்கு எவ்வளோ போராட்டமான அல்லது ஆகாரம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை மத்தியில் இந்த இடத்துல இந்த ஊழியத்தை எவ்வளவோ சிரமத்தின் மத்தியில் ஒத்தையாக இந்த ஊழியத்தை ரொம்ப கண்ணீரோடு ஜெபத்தோடு ஜூலை இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை உபவாச நாற்பது நாள் உபவாசத்தோடு கூட இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டு வருகிறேன். ஆம், ஒத்தையாக போராடி கொண்டிருக்கிறேன். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். அப்ப ஒத்தையாக இருக்கிற உங்களை ஆண்டவர் என்ன என்ன செய்ய போறார்?
ஹல்லேலூயா. ஆயிரம் மடங்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரும்படி செய்வார். அருமையான அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தேவனுடைய தரிசனத்தை பெற்று பீகார் மாநிலத்துக்கு போய் தேவனுடைய ஊழியத்தை தொடங்கின போது தனிமையில் ஒத்தையாக ஊழியத்தை தொடங்கினார். ஆனால் அதுக்கு பிற்பாடு ஆயிரக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான ஸ்கூல்களையும் காலேஜுகளையும் திறக்கக்கூடிய வழிவாசலை ஆண்டவர் கொடுத்து அவரை மகிமைப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி அநேக எய்ட்ஸ் ரோகங்கள் மத்தியில, அநேக தள்ளப்பட்டவர்கள் மத்தியில, கைவிடப்பட்டவர்கள் மத்தியில, குப்பத்தொட்டிகள் உள்ளவர்களை புறக்கி வந்து தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி ஊக்குவிக்கிற பெரிய ஒரு உன்னதமான சபையை கட்ட, பெரிய ஊழியத்தை செய்ய அவரை ஆண்டவர் இன்றைக்கு மகா சேனையாக அவரை மாற்றி ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமான தேவ தேவனுடைய ஜனங்களே, ஒத்தையாக நீங்க செய்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் அதிகமாய் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க போகிறார். உபாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வாசிக்கும் போது ஆசீர்வாதமான ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம், ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். ஆம், இன்றைக்கு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு உயர்வு இல்லை, ஒரு விடு விடுதலை இல்லை, ஒரு ஸ்தோத்திர வேலை இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, என் குடும்பத்தில் இதே சாபம், ஏதோ சாபம் பிடித்தது போல இருக்கிறது, எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, கணவன் மனைவிக்குள் ஒரு அன்பு, ஐக்கியதை, சாந்தி, சமாதானம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்நாட்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை அந்த தரித்திரத்தை தரித்திராமல் செய்து, தரித்திரத்தை தரித்து நிற்காமல் செய்து உங்களை அவர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க போகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ஹல்லேலூயா. பைபிள் வசனம் என்ன சொல்லுகிறது? அவரை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிறார். அடுத்ததாய் வாசிக்கும் போது அதிலே சொல்லப்பட்டிருக்குது எப்படியாக, இரண்டாமதாக எசேக்கியேல் அதனுடைய நாற்பத்தி ஏழு மூன்று முதல் அஞ்சு வரை வாசிக்கும் போது, அனுபவத்தில் ஆயிரம் மடங்கு, ஆயிரம் முழம். அனுபவத்தில், நம்முடைய அனுபவம் எப்படி இருக்குதோ அந்த அனுபவத்தை பார்த்து ஓ ஸ்தோத்திரம், ஒரு விசாலமான இடத்தை கூட தருகிறார். ஓ ஸ்தோத்திரம், உண்மை உத்தமமான ஊழியனே, ஓ பிரவேசியன் சொல்லி அனுபவத்தை பார்த்து, அவருடைய பரிசுத்தத்தை பார்த்து, பரிசுத்தத்தின் அளவு, பைபிளின் அளவு, ஜெபத்தின் அளவு, துதியின் அளவை பார்த்து ஆண்டவர் ஒரு உணர்வை, ஒரு உண்மையை, ஒரு உயர்வை தருகிறார். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்னு சொன்னது போல, உண்மை உள்ள மனுஷனை கர்த்தர் சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பார் சொன்னது போல, கர்த்தர் உங்களை அவர் எப்படியாக ஆசீர்வதிக்கிறார்? ஆமென். அவர் உண்மையும் உத்தமமாக உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். உண்மையான அனுபவம். ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ஊழியக்காரருடைய அனுபவத்தை நான் கவனித்திருக்கிறேன்.
நான் அவரோடு கூட சேர்ந்து ஊழியம் செஞ்சிருக்கிறேன், சேர்ந்து செயல்பட்டிருக்கிறேன். எப்படியாக அவருடைய ஜெபங்கள், கண்ணீர் ஜெபங்கள், பாடுகள், கஷ்டங்கள், ஆகாரத்துக்கு இல்லாத நிலைமைகள், அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருந்து அவர்களை நாட்களே ராஜாக்களை போல உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அனுபவம் ஆயிரம் மடங்கு. பாருங்கள், அடுத்ததாக வாசிக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாலுல வாசிக்கும் போது, சிம்சோன் லேகி வரையிலும் வந்தான். அபிஷேகத்தின் அளவு லேகி வரையிலும் வருகிறான். ஒன்று ஆசீர்வாதத்தின் அளவு, ரெண்டு ஓ அனுபவத்தின் அளவு, மூன்று ஆசீர்வாதத்தின் ஓ அபிஷேகத்தின் அளவு. அபிஷேகம் எவ்வளவுக்கு எவ்வளவு வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு கட்டுகள் உடைக்கப்பட்டு போகும். கட்டோடு வந்தவன், சொந்த ஜனத்தினால் கட்டப்பட்டவன் என்ன செய்கிறான்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிலே அந்த ஜனங்கள் எல்லாம் கண்டு ஆர்ப்பரித்தார்கள். லேகியன் சொன்னால் ஆயிரம், அவன் ஜனத்துக்கு முன்பாக கட்டுகள் அவிழ்க்கப்பட்டவனாய் காணப்பட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ஓ பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே வந்தார். நம்பர் ஒன், அவன் கட்டுகளை அறுத்தார். இரண்டாவது வாசிக்கும் போது அவர்கள் ஆரவரித்தார்கள், அது அடங்குனது. மூன்றாவது வாசிக்கும் போது அற்பமான எலும்புகளை கொண்டு ஆயிரம் பேரை, ஹல்லேலூயா, அநேகம் பேரை அவன் கொன்று குவித்தான். ஆம், ஒன்று பரிசுத்த ஆவியினால கட்டுகள் அறுந்து போனது. ரெண்டு, ஆரவார சத்தம் அடங்கினது. உங்களை விரோதிக்கிறவர்கள், உங்களுக்கு முன்னால் நிற்கிறவர்கள், ஓ இரு அந்த சோத்திரம் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது உங்களுடைய சோத்திரம் எதிரிகள் உங்களுக்கு விரோதமாக ஆர்ப்பரிக்கிறார்களா, கூவுகிறார்களா, ஏளனம் பண்றாங்களா, சிரிக்கிறாங்களா, நையாண்டி பண்றாங்களா, இவர்கள் மத்தியில அவர்கள் ஆட்டம் அழிய போகுது. தேவனுடைய நாமத்தில் நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, அற்பமான எலும்புகளை கொண்டு, அது ஒன்றுக்கு உதவாது, தாடை எலும்புகளை கொண்டு ஓ ஸ்தோத்திரம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரை கொன்று குவிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் கொடுத்தார். ஆம், ஒன்றுக்கு உதவாத உங்களை பயன்படுத்த போகிறார். ஒன்றுக்கு உதவாத உங்களை உயர்த்த போகிறார். ஒன்றுக்கு உதவாத உங்களை அவர் ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியினால் நிறைத்து உங்களுடைய கட்டுகளை அவிழ்க்க போகிறார். இந்த கட்டு எப்பொழுது மாறும், எப்பொழுது என் வேதனை தீரும், என் ரோகம் எப்பொழுது மாறும், எனக்கு போராட்டம் எப்பொழுது மாறும் என்று சொல்லி ஹல்லேலூயா காணப்படலாம். ரோகத்தின் கட்டுகள் பரிசுத்த ஆவியினால் நிறைக்கப்படும் போது கட்டுகள் உடைக்கப்படும். ஹல்லேலூயா. உடைக்கிற ஆவியானவர், கட்டுகள் அறுக்கிற ஆவியானவர். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. நீ நல்லவரும் வல்லவரும் கிருபையுள்ளவரும் போதுமானவருமாக இருக்கிறீர் அப்பா. ஏசையா, உன் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க ராஜா. எல்லா சாப கட்டுகளையும் உடைத்து போடுங்க ஆவியானவரே. மகிமையினால் நிரப்புங்கப்பா. கட்டுகளை உடைங்கப்பா. சாப கட்டுகளை விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீ நடத்துங்கப்பா. இந்த இடத்துல இருக்கிற எல்லா போராட்டம் மாறட்டும். ஆசீர்வாதத்தை அதிகம் ஆயிரம் மடங்கு பெருகட்டும். அனுபவத்தில் ஆயிரம் மடங்கு பெருகட்டும் ஆண்டவரே. அபிஷேகத்தில் ஆயிரம் மடங்கு பெருகட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள், போராட்டங்கள், வீணான வம்பு பிரச்சனைகள் எல்லாம் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. குடும்பத்தில் இருக்க எல்லா கட்டுகளும், நோயின் கட்டுகள், பேயின் கட்டுகள், பிசாசின் பயப்படுகிற ஆவிகள், ஏவி விட்ட ஆவிகள், ஓ ஸ்தோத்திரம், அனுப்பப்பட்ட ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. கட்டுகளை உடைக்கிற தேவனுடைய வல்லமை, தேவனுடைய கிருபை இப்பொழுது இறங்கி வரட்டும். நாம மாத்திரம் மையப்பட உதவி செய்யும் அப்பா. ஐயா, உன் நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நிறைந்த நாமத்தில் ஆண்டவரே. பார்க்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வதி ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதியும், உயர்த்தும், படிப்பை ஆசீர்வதியும், வேலை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், விவாகத்தை ஆசீர்வதியும், அவருடைய வீடு கட்ட முடியாமல் கிடக்கிற வீடு கட்ட உதவி செய்யும், பன் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும், எல்லா தடைகளையும் மாற்றும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த இந்த செய்திகள் உங்களுக்கு அனு ஆசீர்வாதமா அனுகூலமா இருக்குமானால் இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை தாங்குங்க, ஜெபிங்க, இந்த ஊழியத்தோடு சேர்ந்து செயல்படுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.